சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி நிச்சயமாக நீ கேட்டு முடிக்கும் பொழுது உன்னுடைய மனதிற்குள் ஒரு ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை தீர்த்துவிடும். அதாவது யம தூதர்கள் உன் வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற ஒருவரின் இல்லத்திற்கு பின்னால் நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த வீட்டில் ஒரு மிகப்பெரிய வலியால் ஒருவர் உயிரிழக்க வேண்டிய நிலைமை ஏற்பட போகின்றது. இந்த நிலை யாருக்கு வரப்போகின்றது? யாரை அழைத்துச் செல்ல யம தூதர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள்? யாருடைய வாழ்க்கை முடிவடைய போகிறது என்பதனை எல்லாம் உனக்கு சொல்லிவிட இந்த சாயப்பா நான் வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, சர்வ சாதாரணமான விஷயம் அவ்வளவு எளிதில் நம்பக்கூடிய விஷயம் அல்ல என்பதனை நான் அறிவேன். அதனால்தான் உன் அப்பா உனக்கு இன்று இதை சொல்ல நினைத்த இந்த நேரம் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களையும் உனக்கு என்னவென்று சொல்லிவிட வேண்டி நான் வந்திருக்கின்றேன். சாயப்பா நினைத்த மாத்திரத்தில் நினைத்த பல விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பவர். என்ன நடந்தது என்பதும் ஏது நடந்தது என்பதும் நான் உனக்கு முன்னாலேயே தெரிந்து வைத்திருப்பவன். உன்னுடைய வாழ்க்கையை சுற்றி எல்லா நடவடிக்கைகளையும் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நான் சரியாக உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த காலம் நீ எதையுமே விட்டுவிடாமல் உனக்கான நம்பிக்கையை உறுதி கொண்டு நீ பெற்றிட வேண்டிய நேரம். இனி எதற்காகவும் என் குழந்தை நீ கலங்கக்கூடாது என்ற சூழ்நிலைக்காகவும் என் குழந்தை நீ வருந்தக்கூடாது. உன்னை சுற்றி நான் இருக்கும் இந்த காலகட்டம் இனி உனக்கு எல்லா சூழ்நிலையும் என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் காலகட்டம் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனையிலும் ஏதோ ஒரு புரிதல் உனக்கு கிடைக்கும்படி இந்த அப்பா ஒவ்வொன்றையும் உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த நேரம் உன் வீட்டிற்கு பக்கத்தில் இப்படி ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் அதை நிச்சயமாக என் குழந்தை என்றோ நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இந்த அப்பா உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்ல முடிவு செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த நேரம் நீ அத்தனையிலும் உன் மனம் விரும்பிய அத்தனை புரிதல்களையும் சரியாக பெற்று கொண்டிருக்கின்றாய். இனிமேலும் இது போன்ற விஷயங்கள், இது போன்ற பிரச்சனைகள் உன்னுடைய வாழ்க்கை அழித்து விடாத படிக்கு இந்த அப்பா ஒவ்வொன்றிலும் உனக்கு முன் நின்று ஒவ்வொரு விஷயங்களையும் எடுத்துச் சொல்ல வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கலங்காமல் நின்று உன்னுடைய வாழ்க்கையின் தேவைகளை எல்லாம் என்னவென்று உணர்ந்து நீ எப்பொழுதுமே சரியாக இருக்கும்படி எதையாவது நீ செய்யும் பொழுது அவை அத்தனையும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பா எந்த இடத்தில் உன்னுடைய வாழ்க்கையை உனக்கானது என்று உரக்கச் சொல்கின்றேனோ அந்த இடத்தில் இந்த வாழ்க்கையை உனதாக்க நீ முடிவு செய்திட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எத்தனையோ முயற்சிகளை நீ இந்த வாழ்க்கையில் கடந்து வந்திருக்கின்றாய். எத்தனையோ விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நீ தாண்டி வந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும்பொழுது இவை எல்லாவற்றையும் கடந்து உனக்கென்று இந்த அப்பா ஒன்றை சொல்ல நினைத்துவிட்ட இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய அழிவை தர நினைத்த சில மனிதர்களின் சூழ்ச்சிகளை முறியடிக்கும் செய்தியாக உனக்கு கிடைத்திருக்கின்ற அப்பா எப்பொழுதுமே உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்க என்னாலும் நான் தயாராக இருக்கின்றேன். எந்த இடத்திலும் உனக்கு துன்பங்களை கொடுத்தவர்களை நான் விட்டு வைக்க ஒரு பொழுதும் எண்ணியது கிடையாது. உன்னை சுற்றி வந்து உனக்கு துன்பங்களை கொடுத்து அதிலிருந்து சந்தோஷத்தை காண முடிவு செய்த இந்த மனிதர்களை நான் அவ்வளவு எளிதாக எல்லாம் விட்டுவிட எண்ணியதும் கிடையாது. அடுத்தது என்னவென்று இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று நீ அறிவதற்கு முன்பாகவே உன் அப்பன் நான் அறிந்து வைத்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் இந்த நேரம் உனக்கு கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் எல்லா நேரங்களையும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து வைக்கத்தான் நினைக்கின்றேன். ஆனால் நீ என் கையை மீறி சில நேரங்களில் இது போன்ற தீமையான மனிதர்களிடத்தில் சிக்கி விடுகின்றாய். என் கையை மீறி இவர்களிடத்தில் நீ வசமாக மாட்டிக்கொள்கின்றாய். உன்னை தேடும் ஒவ்வொரு நேரங்களும் உனக்கு இந்த அப்பா என்னவெல்லாம் கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் தருணங்களாக நீ மாற்றிக்கொள்ளும் பொழுது அத்தனை விஷயங்களும் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாகவும் நிம்மதியாகவும் கொடுக்கும் அல்லவா? அப்பா எதற்குமே உன் வாழ்க்கையில் செய்யக்கூடிய விஷயங்களை இணைத்து நான் அஞ்சுவது கிடையாது. உனக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அதை நான் சரியாக உனக்கு கொடுக்கத்தான் வேண்டும். அதை நான் உனக்கு சரியாக தந்துவிடத்தான் செய்வேன். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனையெல்லாம் நீ உணரும் காலம் இந்த அப்பா உனக்கு எல்லாவற்றிலும் தெளிவாக புரிந்து கொள்ளும் நம்பிக்கையைக் கண்டு நான் நிச்சயமாக பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏன் தெரியுமா? உன் வாழ்க்கை முன்பு போல் இல்லை. பல மாற்றங்களை காண தயாராகி விட்டது. பல குழப்பங்களை தீர்க்க தயாராகி விட்டது. பல வெற்றிகளை காண உன் வாழ்க்கை தயாராகி விட்டது. உனக்குள் இருந்த பல துன்பங்களை எல்லாம் நீக்கி உனக்கான பல நன்மைகளை காண இந்த வாழ்க்கை தயாராகி விட்டது. என்ன நடந்தது என்று ஏது நடந்தது என்றும் என் குழந்தை நீ யோசிக்கும் தருணம் உனக்கு வேண்டிய பல உண்மைகளும் இந்த வாழ்க்கையில் கிடைக்க தயாராகிவிட்டது. அத்தனைக்கும் மேலாக உனக்கு நான் என்னவெல்லாம் கொடுக்கின்றேனோ, இந்த அப்பா எதையெல்லாம் உனக்கு நடத்துகின்றேனோ அவை அத்தனையிலும் உனக்கு தெளிவு கிடைக்க வேண்டும். உன் வீட்டிற்கு அருகில் உள்ளவர்களின் இல்லத்திற்கு வெளியே எமது தூதர் நின்று கொண்டிருக்கின்றார் என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் ஏதோ ஒரு ஆபத்தான விஷயம் இருக்கிறது. அதுவும் அந்த ஆபத்து உனக்கு எதிராக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நான் உன்னுடன், அதாவது இப்பொழுது நான் உன்னுடன் இருக்கும் பொழுது உனக்கு எதிராக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால், இப்பொழுது நான் சொல்லக்கூடிய ஒவ் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை உனக்கு அவர்கள் செய்த பாவத்திற்கான, உனக்கு அவர்கள் செய்த துரோகத்திற்கான, அப்படி இருக்கும் பொழுது அதை நாம் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் விட்டுவிட முடியாதல்லவா? அதை எவ்வளவு சாதாரணமாக எல்லாம் உங்கள் முதல் பயண, அதாவது உங்கள் காலத்தின் கட்டாயம் நிச்சயமாக பல விஷயங்கள் உன் வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கின்றது. அதுபோல உனக்கு துன்பங்களை கொடுக்கின்றவர்களின் வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்வது மட்டுமே தன்னுடைய ஒரு வேலையாக வைத்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கான முடிவு இந்த அப்பாவின் கைகளில் இருந்து நிச்சயமாக கிடைக்கும் என்பதுதானே உண்மை. இந்த சாயப்பா அவர்களை அவ்வளவு சுலபமாக வெல்லாம் விட்டுவிட மாட்டேன் என்பதுதானே உண்மை. இனி இந்த நேரம், இந்த நொடி, இந்த வாழ்க்கை இனி உனக்கு தரும் அதிர்ஷ்டம் என்று ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும்.
அப்பா நினைத்ததையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்திவிட எண்ணுகின்ற இந்த காலத்தில் நீ எதையுமே அவ்வளவு சாதாரணமாக நினைத்து விடாதே. அப்பா அருகில் இருப்பவர்களுக்கு இது போன்ற ஒரு பிரச்சனை வேண்டாம், சாயப்பா அவர்களை மன்னித்து விட்டுவிடு என்று நீ நினைக்கலாம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இதுவெல்லாம் நான் செய்கின்ற காரியமல்ல, நான் கொடுக்கின்ற தண்டனையும் அல்ல. இதை என்னால் தடுத்து நிறுத்தவும் முடியாது. இது அவர்கள் செய்த பாவங்களுக்கான பலன்களை நேரடியாகவே தெய்வம் கொடுக்கிறது. அப்படி இருக்கும்பொழுது நாம் அதற்குள் சென்று அதை ஒருபொழுதும் தடுத்து நிறுத்த வேண்டிய அனுமதி நமக்கு கிடையாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் நம்மை கடந்து வருகின்ற இந்த வாழ்க்கை நினைத்து நாம் கலங்கி நிற்பதை விட நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த சந்தோஷங்களை எல்லாம் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கென்று என்ன நடக்கிறது என்பதை நாம் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் என் குழந்தை நீ யோசித்தது போல இந்த வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு சரியாகவே நடந்து கொண்டிருக்கிறது. நீ நினைத்தது போலவே உனக்கு அத்தனையும் அமைந்து கொண்டிருக்கிறது. இதில் எந்த இடத்திலும் நாம் இந்த வாழ்க்கையை விட்டுவிட வேண்டிய அவசியமே கிடையாது. எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை நாம் தொலைத்து விட வேண்டிய அவசியம் கிடையாது. உனக்கென்று நான் இருந்து சொல்லும் எல்லா விஷயங்களும் உனக்கான மகிழ்ச்சியையும் உனக்கான மன நிறைவையும் எப்பொழுதும் நம்பிக்கையோடு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. சாயப்பா எந்த இடத்திலும் உன்னை காத்து நிற்கும் நேரம், உன்னை சுற்றி நடக்கும் எல்லா நன்மைகளையும் சரியாக உனக்கு புரிய வைக்க வேண்டிய நேரம். கலக்கமில்லாமல் எல்லாவற்றையும் நான் மனநிறைவோடு தெரிந்து கொள்ள வேண்டும். தயக்கமில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நாம் முழு முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அத்தனைக்கும் மாற்றாக உனக்கு அப்பா சேர்த்து வைத்த பல விஷயங்கள் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக அரங்கேறி கொண்டிருக்கின்றது. நான் எதையெல்லாம் யோசித்தாலும் எப்படியெல்லாம் நீ வாழ வேண்டும் என்று நினைத்தேனோ அப்படியெல்லாம் நீ வாழத் தொடங்கியிருக்கின்றாய். ஆனால் உனக்கு துரோகங்களை செய்தவர்கள் நான் கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்தவில்லை. அவர்களுக்கு நான் கொடுத்திட்ட அந்த வாய்ப்பை அவர்கள் ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை. நான் இப்படித்தான் இருப்பேன் என்று சொல்லி அவர்கள் அங்கு காட்டிய ஒவ்வொரு விஷயங்களும் இவர்கள் என் மனதை அந்த அளவிற்கு பாதிப்பி பாதித்திருக்கிறது. இனிமேல் என்ன நடக்கும் என்றாலும் ஏது நடக்கும் என்றாலும் இவை அத்தனையும் தாண்டி நீ பெறக்கூடிய ஒரு மகிழ்ச்சி உனக்கு எப்பொழுதுமே மிகப்பெரிய நம்பிக்கை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் இது போன்ற இந்த மனிதர்களுக்குள் சிக்கிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏனென்றால் யமன் அவரை தேடி செல்ல வேண்டிய நேரம் அல்லவா? யம தூதர்கள் அவர்கள் வீட்டின் வாசலில் நின்று கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு விஷயம் யாருக்கும் அவ்வளவு எளிதில் நடக்காது. இப்படி ஒரு விஷயம் யார் வாழ்க்கையிலும் அவ்வளவு எளிதில் கிடைத்திடாது. எல்லாமே அவரவர்கள் செய்கின்ற நல்ல பலன்களையும் தீய பலன்களையும் பொறுத்துத்தான் அவர்கள் வாழ்க்கையில் மாறுபடும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரத்தையும் நல்ல சூழ்நிலைகளையும் நான் உனக்கு உருவாக்கி தரும் பொழுது இது போன்ற தீய மனிதர்களையும் நீ அடையாளம் காணத்தான் வேண்டும். இது போன்ற தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களையும் நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இவர்களுக்கு மன்னிப்பு கொடுப்பதைத்தான் தெய்வம் கொடுக்குமே. அதனால் இவர்களுக்கு மன்னிப்பு கொடுக்க வேண்டி நீ ஒருபொழுதும் எந்த ஒரு விஷயத்தையும் முன்னிற்காதே.
உனக்கான நேரத்தை நான் உனக்கு எப்பொழுதும் உருவாக்கி கொடுக்கின்ற சூழ்நிலைகளை நீ கவனமாக புரிந்து கொண்டாயானால் அதற்கு ஏற்றது போல எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் சரியாக நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். எல்லா விஷயங்களும் உனக்கு நிறைவாக கிடைப்பதை நீ என்னவென்று உணர்ந்து கொள்வாய். சாயப்பா சொல்கின்ற ஒவ்வொரு சொல்லும் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக மாற்றும். உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலான நம்பிக்கை அது குறைக்கும். அபாயம் என்பது எப்பொழுதுமே இங்கு ஒவ்வொருவருக்கும் தெரிந்து கொள்கின்ற மொழிதான். ஆனால் இது போன்ற மனிதர்கள் எப்பொழுதுமே இன்னொருவருக்கு அபாயத்தை தான் ஏற்படுத்தி கொண்டிருப்பார்கள் என்பது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இவர்களை நாம் இனியும் இப்படி விட்டு வைக்க முடியாது. இவர்களை இனியும் நாம் இப்படியே கடந்து சென்று விட முடியாது. நமக்கான வாழ்க்கை நாம் என்னத்தான் எண்ணித்தான் எண்ணி தருகிற என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் வீட்டில் இருக்கின்ற ஒருவருக்கு நிச்சயமாக நெஞ்சு வலி ஏற்பட வேண்டிய நேரம் ஏன் தெரியுமா? அதிகப்படியான மன அழுத்தம், அதிகப்படியான மன கஷ்டம் என்று எப்பொழுதும் ஏதாவது ஒரு பிரச்சனையை தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுதும் ஏதாவது ஒரு சூழ்நிலைகளை கடந்து கொண்டிருக்கின்றார்கள். இவை எல்லாவற்றையும் கடந்து இவர்கள் நல்லதை நடத்த உனக்கு எப்பொழுதும் நான் உறுதுணையாக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். எங்கிருந்தும் எந்த திசையிலிருந்தும் உன் வாழ்க்கை பட்ட நிலையில் இருந்தும் உனக்கு கஷ்டங்கள் வரலாம். ஆனால் அதிலிருந்து உன்னை காக்கத்தான் உன் அப்பா நான் இருக்கிறேன் அல்லவா? இவர்களுக்கு ஏன் நெஞ்சு வலி ஏற்பட போகிறது என்று தெரியுமா? அதிகப்படியான மன அழுத்தம் ஒருவருக்கு மிகப்பெரிய நோய். இவர்களுக்கு அப்படித்தான் தன்னை பற்றியும் தன் வீட்டை பற்றியும் சிந்திப்பதை எல்லாம் நிறுத்திவிட்டு நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நான் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக செய்து கொண்டிருக்கின்றேன். சரியான வழி ஒவ்வொரு மாற்றத்தையும் உனக்கு நான் தந்து கொண்டிருக்கின்றேன். உன் வீட்டிற்கு பக்கத்தில் வீட்டில் இருக்கின்ற ஒருவர் எப்பொழுதும் உன் வாழ்க்கையின் மீது பொறாமை எண்ணம் கொண்டவர்கள் என்பது மட்டுமல்லாமல் ஏற்கனவே பல சிறப்பான விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நான் நடத்தி கொண்டிருக்கும் இந்த நேரம் உனக்கு நல்லதை நடத்த வேண்டிய இந்த அப்பா உன்னை தேடி வந்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா சொல்வது போல எல்லாம் சரியாகவே நடக்கும் என்பது பொறுத்து எப்பொழுதும் என் குழந்தை நீ தொலைத்த விஷயங்களை எல்லாம் நினைத்து கலங்குவதை நிறுத்திவிட்டு இனிமேல் நீ தொலைத்துவிட முடியாதபடிக்கு உன்னோடு இருக்கின்ற பல நல்ல விஷயங்களை நீ என்னவென்று சிந்திக்கவா. என்னாலும் எந்த சூழ்நிலையிலும் நான் இருப்பேன் என்பது, நான் இருந்து உன்னை வழி நடத்துவேன் என்பது எப்பொழுதுமே உனக்கு புரிந்த ஒரு விஷயமாகத்தான் இருக்க வேண்டும். எந்த நாளும் இந்த அப்பா உனக்கு உன்னை சுற்றி நடக்கின்ற உண்மைகளை எல்லாம் எடுத்துச் சொல்லும் பொழுது உனக்கு புரியவில்லை என்றாலும் பரவாயில்லை, நான் உனக்கு நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய புரிதலை தந்து விடுகின்றேன். இவர்களுக்கு ஏன் இப்படி ஒரு தண்டனை கொடுக்கப்படுகிறது தெரியுமா? இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் ஏராளம், உனக்கு கொடுத்த துன்பங்கள் ஏராளம், மேலும் உனக்கு வேதனைகளை கொடுக்க கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? மேலும் மேலும் உனக்கு காயங்களை தந்து கொண்டிருந்தார்கள் அல்லவா? என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பது இந்த வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் பெறுகிறாயோ என்பதையும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். உன்னை தொடரும் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்திலும் மனம் கலங்கி விடாதே. உன்னை தேடி நான் வந்திருக்கின்ற இந்த சமயங்களில் உனக்கு அத்தனை விஷயங்களும் சரியாக கிடைக்கும் என்பதனை நீ மறக்காதே.
அவரவர்கள் செய்த கர்ம வினையால் அவரவர்களுக்கு இந்த விஷயம் நடக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக எல்லாம் உனக்கு சரியாக அமையும். எல்லாம் நன்மைக்கே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.